வணக்கம். ஒரு நபர் வந்து என்னை கேட்டார், சார் உங்களுக்கு என்ன சார் ஜம்முன்னு இருக்கிறீங்க, பத்திரம் எழுதுறீங்க, காசெல்லாம் நிறைய வரும், சும்மா சொல்ல வேணாம், நல்லா ஜம்முன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் ஒரு பதில் சொன்னேன். சார் கூலி தொழிலாளி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் சார் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க, அன்னைய பொழுது நிம்மதியாக போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா இருக்கிறாங்க. எங்கள் பொழப்புலாம் வந்து ரொம்ப கஷ்டம், மன உளைச்சலை ஏற்படுத்தும். நாற்பது வயசுக்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக சுகரு, ப்ரெஷரு, குடும்பத்தில் நிம்மதின்னு ஒன்று இருக்காது சார். இந்த பத்திரம் எழுதுறவங்க வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிம்மதிங்கிறது இருக்காது, நிம்மதிங்கிறது இருக்கவே இருக்காது. அதனால் இந்த பத்திரம் எழுதுறவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் சார். பார்க்கறதுக்கு தான் அப்படி தெரியுமே தவிர உள்ளே பூந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நீங்கள் அதனால் அதை தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். எந்த பத்திரம் எழுதுறவங்களையும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அதே போல் இதில் ஒரு விஷயம் உண்டு, பாவத்துடன் கூடிய பணத்தையும் சம்பாதிக்கிறோம். இதுதான் உண்மை. ஏற்றுக்கிறது கஷ்டமாக தான் தெரியும், இதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.